வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பூந்தமல்லி திருக்கச்சி நம்பிகள் மற்றும் வரதராஜ பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு. மார்கழி மாதம் வளர்ப்புறை நாளில் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி அன்று விரதமிருந்து இரவு முழுவதும் கண் விழித்து அதிகாலையில் இறைவனை தரிசிப்பதால் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளும் இறைவன் தனது பக்தர்களையும் அந்த வாசல் வழியாக அழைத்து சென்று அருள் பாலிக்கிறார் என்பது தீரா நம்பிக்கையாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து பூந்தமல்லி திருக்கச்சி நம்பிகள் மற்றும் வரதராஜ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி அதிகாலை ஐந்து மணி அளவில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. வைகுண்ட வாசல் வழியாக சிறப்பு அலங்காரத்தில் வரதராஜ பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பூந்தமல்லி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளை சார்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இரவு முழுவதும் காத்திருந்து அதிகாலையில் சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்தனர். பின்னர் வரதராஜ பெருமாள் திரு வீதி உலா நடைபெற்றது. இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் மாதவன், அறங்காவலர் குழு தலைவர் பாபு, அறங்காவலர்கள் வெங்கடேசன், கோபிநாத் மற்றும் கோயில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.
வாங்க, இந்த பக்கமா வாங்க, கொஞ்சம் வாங்க சார், கொஞ்சம் வாங்க, வாங்க இந்த பக்கம் வாங்க.